ஏம்மா எல்லாரும் வரிசையில் நில்லுங்க. நீங்கள் வரிசையில் ஒழுங்கா நின்னா தான் நான் எல்லாத்தையும் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு சீக்கிரமாக வேலையை முடிக்க முடியும். சத்தம் இல்லாமல் நில்லுங்க. ஒவ்வொரு ஆளாக வந்து டக்கு டக்குன்னு உங்களை பற்றி சொல்லுங்க. அப்போ தான் மகளிர் குழு அப்போ தான் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேரும். அதனால அமைதியாக வரிசையாக வாங்க.
சார் சார் இந்த வரோம் சார். ஏன் எல்லாம் வரிசையில் நில்லுங்கடி. சார் நமக்காண்டி வந்திருக்காரு, பார்த்து நடந்துக்காங்க. பாத்தியா சிம்ரனத்தை, அக்கால தங்கச்சி முன்னாடி போய் நின்னுக்கிட்டு நம்மளை விடாம என்ன நாட்டம் பண்றாளுக பாரு. இவளுகெல்லாம் என்னத்த சொல்றது.
ஏன் ஐசா, அவ யாருடி அந்த கிப்பி மண்டை? ஊருக்கு வந்ததுலேருந்து நான் இப்பதான் அவளை பார்க்கறேன். இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
சிம்ரனத்தை இவளை தெரியாதா உங்களுக்கு? இவ பெரிய அலப்பி ஜோதிகா தான், முனியம்மாவோட தங்கச்சி தான். ஊர்ல இருந்து வந்திருக்கிறா. ரொம்ப அலப்பி, ஓவரத்தான் பண்ணுவாளுக ரெண்டு பேரும் சேர்ந்தாளுகண்ணா.
ஒருத்தியே அந்த ஆட்டம் ஆடுவா, இதுல இன்னொருத்தி வேறயா? கிழிஞ்சிச்சு போ.
ஆமா சிம்ரனத்தை, ரெண்டு பேரும் ஆட்டமா ஆடுவாளுக. நீங்க இப்ப பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போகுதுன்னு மட்டும். ஏ ஜோதிகா, என் பின்னாடியே வாடி. இந்த ஊர்ல இருக்கவங்க காண்டெடுத்தவளுக. நம்ம ரெண்டு பேர்த்தையும் போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுத்துருவாளுக. நம்ம முத எழுதிட்டு போயிருவோம். பின்னாடியே ஒட்டினா அப்படியே வா, சரியா? அக்கா அதெல்லாம் நீ கவலைப்படாதக்கா, நீ போ போ, நான் பாத்துக்கிறேன். மண்டமயத்தை புடுங்கி விட்டுற மாட்டேன் எவனாலும் வாயை திறந்தானா. அப்படி சொல்றி, நீ யாரு? ஏன் தங்கச்சியில இந்த ஊரே நமக்கு அடிமடி.
ஐசா என்ன எப்படி பேசுற ஆளுக பாரேன், இந்த ஆட்டம் ஆடுற ஆளுகளே.
சிம்ரனத்தை என்னத்தா பண்றது, தலையெழுத்தே இருக்க வேண்டியதா இருக்குது. ஐசாக்கா ஆரம்பிச்சிட்டாங்களா? யாரு? ஆண்ட்ரியா நீயா? எங்க ஆரம்பிக்கிறியான்? வந்ததுலேருந்து அரை மணி நேரமா அந்த பேப்பர்ல என்னத்தையோ எழுதிக்கிட்டே தான் இருக்கிறியான். இன்னும் ஆரம்பிச்ச பாட்டை தான் காணோம். இங்க ஒரு அக்காள் தங்கச்சி எப்படி போய் முன்னாடி நிக்கிறாளுகன்னு பாத்தியா? அக்கா சத்தமா பேசாதீங்கக்கா, சண்டைக்கு வந்துட போறாளுக. இவள்கிட்ட எல்லாம் சண்டை போட நம்மளால முடியாதுப்பா. சண்டை சண்டைன்னு அலைவாளுக அக்காளும் தங்கச்சியா. நாய் குலைச்சா கூட நாய்கிட்ட போய் வவோன்னு சண்டை போடுவாளுக்கா. அப்படி ஆளுக இவளுக.
ஐசா இது யாருடி?
சிம்ரனத்தை இது யாருன்னு தெரியலையா? எங்க சித்தப்பா மகன் ஆண்ட்ரியா.
சின்ன பொண்ணா பார்த்தேன்டி, இப்போ இவ்வளவு பெருசா வளர்ந்துட்டாளே, பரவாயில்ல.
சரிங்க த, அந்த ஆள்கிட்ட என்னன்னு கேளுங்க. இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கணும்னு நம்ம உசுரம் வாங்கிடுவான் போலயே இந்த சொட்ட தலையன்.
இரு ஐசா, நான் முன்னாடி போய் என்னன்னு கேட்டு வரேன்.
அடியே எங்கடி நுழைஞ்சுக்கிட்டு போற? அக்கா அவளை என்னன்னு கேளுக்கா. அடியே எங்கடி முன்னாடி வர? உன் புருஷனா உட்காந்துருக்கியா முன்னாடி, வேகமா போற.
அடியே முனியம்மா, இன்னொரு வார்த்தை பேசுனா உனக்கு மரியாதையில சொல்லிட்டேன். இவ்வளவு நேரம் முன்னாடி அக்கா தங்கச்சி நிக்கிறீங்களே, அவன் இவ்வளவு நேரம் சும்மாவே உட்காந்துருக்கேன், அதை என்னன்னு கேக்குறீங்களாடி?
ஏண்டி அந்த ஆள் தான் பதிரேன்னு தானே சொல்றேன், அப்புறம் ஏண்டி இவ்வளவு அவசரப்படுற? போய் நில்று பின்னாடி.
அட ஏமா இப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க? பொறுமையா இருங்க, பதிவேன். காசு காசுன்னு அலையாதீங்க.
யோ என்னையா உன் வீட்டு காசு கொடுக்குற மாதிரி பேசுற? வந்தையா பதிஞ்சியா போ, சும்மா எவ்வளவு நேரம் தான் உட்காந்தே இருக்கிற.
ஆ நெட்டு கனெக்ஷன் கிடைச்சாதான் பதிய முடியும். உங்க இஷ்டத்துக்குலாம் பதிய முடியாது, சரியா?
சார் சரிங்க சார், நீங்க நெட்டு கனெக்ஷன் கிடைச்சதுமே பதிங்க. இவ்வளோக்கெல்லாம் படிப்பறிவு இல்லை சார், அதனால இப்படி தான் பேசுவாளுங்க. நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க, பதிங்க நீங்க பொறுமையா.
ஏ சிம்ரனே, யாரடி படிக்கல? அந்த காலத்திலே நானும் எங்க அக்காவும் எம்டெக் படிச்சிருக்கோம், உனக்கு தெரியுமா? படிச்சிருக்காளாம் படிச்சிருக்காளுங்களாம், பட்டப்படி படிச்சிருக்காளுங்களாம். யாருக்கு அதிலடி பூ சுத்துறீங்க? சிம்ரனத்தை இவ்வளவு கிடக்குறாளுக, அக்காள் தங்கச்சி பொய்யா பேசிக்கிட்டு இருப்பாளுக. எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு ஸ்கூலுக்கே போனதில்ல சிம்ரனத்தை. ஈயச்சட்டியில பழைய சொத்தை போட்டுக்கிட்டு முக்கு முக்குன்னு முக்குவாளுக அக்காள் தங்கச்சியும். ஏண்டி யாரடி பழைய சொத்துன்னு வளர்ந்தவங்க? எங்களையா சொல்ற? எங்க வீட்டுல இருக்க பழைய சொத்து நீச்ச தண்ணிக்கு நாண்டுகிட்டு நின்னவதாண்டி நீயே. அடியே எங்க வீட்டுல மாட்டுக்கு வச்சிருந்த கழனி தண்ணியை குடிச்சிட்டு போனதாண்டி நீயே. பேச வந்துட்டா பேச்சு. ஆயிசாக்கா விடுங்க, சண்டை போடாதீங்கக்கா. இவங்கள்ட்ட எல்லாம் எதுக்கு சண்டை போட்டு கிடக்குறீங்க? அடியே குட்டப்பாவாட, வாயை மூடிட்டு நிக்கிறியா இல்ல தூக்கி போட்டு மிதிக்கவா அவனையா? மிதிப்ப மிதிப்ப, சும்மா மிதிப்பியா? நான் ஒரு உத உதச்சேன்னா நீ அங்கிட்டு போய் விழுந்துருவ பாத்துக்கடி.
அடியே என்னடி எங்க அக்காவை ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேர்த்த முடி நறுக்கி விட்டுருவேன், நறுக்கி பார்த்து பேசுங்க. ஆயிரம் ரூபா தர்றாங்கன்னா பல்ல இழிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாளுக, இவ்வளவு எல்லாம் பேசுறாளுக. ஆளுகளை பாரு.
ஆமா, நாங்கெல்லாம் இழிச்சுக்கிட்டு வந்து நின்னோம், இவளுக்கு இழிக்காம வந்து நின்னாளுங்க. நீங்களும் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு தானடி தொணாந்துட்டு வந்து நிக்கிறீங்க.
அப்படி சொல்லுங்க சிம்ரனத்தை. வாங்க இங்கிட்டு வந்து நின்று சண்டை போடுங்க.
எமோ எமோ அமைதியா இருங்கம்மா, இங்கிட்டு பாருங்கம்மா.
இவன் எதுக்குடி நம்மளை கூப்பிடுறேன்? முனியம்மா நீ ரொம்ப அழகா இருக்கியா, அதான் இருந்தாலும் உன்னை கூப்பிடுறேன். எடு அந்த விளக்க மாத்த, வாயை கிழிச்சு போடுவேன் பாத்துக்க. ஏற்கனவே கிழிஞ்ச வாயா தான் இருக்க நீ, வாயை மூடிக்கிட்டு இரு.
ஏம்மா அம்மா அமைதியா எல்லாரும் இங்க கொஞ்சம் பாருங்கம்மா. நெட்டு கனெக்ஷன் வந்துருச்சு, எல்லாம் வரிசையா நின்று ஒழுங்கா பதிஞ்சுட்டு போங்க. நீங்களாம் பொம்பளையா தானே இப்படி கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
சொல்லிட்டாரு ஆபீசரு, நீ ஒழுங்கா முதலே பதிஞ்சிருந்தீன்னு அந்த சண்டை வந்திருக்குமாயா, முதல் சரியா பதி. அடியே சிம்ரனே பின்னாடி படி, அப்படியே நோகாம முன்னாடி வந்த இப்ப பதிஞ்சிட்டு போலான்னு பாக்குறியா? இப்ப போறியா இல்லையாடி பின்னாடி?
ஏன் தடி முனியம்மா, நீயே சொன்னாலும் நான் முன்னாடி பதிய மாட்டேன். போய் நீயே வாங்கி தின்னு அந்த ஆயிரம் ரூபாய.
அம்மா உங்க பேர் என்னம்மா?
சார் என்னோட பேர் முனியம்மா என்கிற நயன்தாரா. சார் அவ பொய் சொல்றா சார். நயன்தாரா முகரை பாருங்க, அவ பேர் முனியம்மா மட்டும்தான். அடியே ஆயிஷா வாயை மூடிட்டு நில்லு, வந்தே விளக்கமாறு பிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டேன். நீ விளக்கமாத்த பிக்கிற வரைக்கும் என் கை பூ பறிச்சுக்கிட்டு அடி இருக்கும் முனியம்மா. அக்கா விடுக்கா, அவ பேசுனா நீ கூட பேசாத. நீ மொதல் ஆபீசர் கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லுக்கா, அப்பதான் நமக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆமாடி ஜோதிகா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். ஏன் ஆயிஷா இருடி, உன்னை அப்புறமேல் பாத்துக்கிறேன்.
ஏம்மா உன் பேர் முனியம்மாவா நயன்தாராவா? கரெக்டாக சொல்லுமா.
சார் என்னைய செல்லமா நயன்தாரான்னு கூப்பிடுவாங்க, ஆனா நீங்க முனியம்மானே எழுதிக்கங்க சார்.
சரிம்மா, உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாரு அதை சொல்லுமா.
அவன் சும்மா தான் சார் இருக்கான், அவன் எங்க வேலைக்கு போறான், வீட்டில் தான் இருக்கான்.
அப்போ நீங்கள் ரொம்ப ஏழை குடும்பம், ஆ ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆமாங்க சார், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் சார். காலையில கூட சாப்பிடல சார். நீங்க சொன்னதுமே வேகமா வந்துட்டேன் சார். சார் அவங்க பொய் சொல்றாங்க சார், அவங்க வட்டி கூட்டு சம்பாதிக்கிறாங்க, லட்ச லட்சமா பணம் வச்சிருக்காங்க சார். ஏன்டி ஆண்ட்ரியா வாயை மூடிட்டு பேசாம இரு, வாயை பிடிச்சி கிழிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. நீ வாயை பிடிச்சி கிழிச்சு விடுவ, நான் பாத்துக்கிட்டா இருப்பேன், உன் வாயை பிடிச்சி தச்சு விட்டுருவேன் பாத்துக்க.
அம்மா எல்லாரும் அமைதியா இருக்கீங்களா இல்லை நான் கிளம்பட்டா? என்ன பதிய சொல்றீங்களா என்ன சொல்றீங்க? நீங்க சாட்டுக்கு வந்ததுலேருந்து நல்லா வய வயன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க. பொம்பளை தானே நீங்க?
சார் சார் கோவப்படாதீங்க சார். சரி எனக்கு லேட் ஆகுது, என்னோட இதெல்லாம் பதிங்க சார், நான் கிளம்பணும்.
சரிம்மா, உங்க இதை பதிஞ்சாச்சு, நீங்க போங்க, அடுத்த ஆள் வரட்டும்.
அப்பாடி ஒரு வழியா பதிஞ்சான் இந்த சொட்டையன். எவ்வளோ நேரம் நிற்க வச்சுட்டான்?
என்னம்மா சொன்ன?
ஒன்றும் இல்லை சார், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்காக வந்திருக்கீங்களே, உங்களை நல்லவருன்னு சொன்னேன் சார். அடுத்து என் தங்கச்சிக்கு பதிங்க, ஆயிரம் ரூபாய் சீக்கிரம் எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருங்க.
அம்மா உன் பேர் என்னம்மா?
சார் என்னையெல்லாம் ஜோ ஜோன்னு கூப்பிடுவாங்க, ஆனால் என் பேர் ஜோதிகா சார்.
சரிம்மா, உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாரு?
சார் எங்கள் வீட்டுக்காரர் என்னை எதிர்த்து பேசினா, அதனால அடிச்சு அவனை அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டேன். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், எனக்கு ரெண்டாயிரம் ரூபாயா கூட கொடுங்க. ஆமாம் சார், அவளுக்கு ஐயாயிரம் ரூபாயா கொடுங்க. சுற்றி இருக்க ஊரில் பூரா இவ தான் சார் சீட்டு பிடிக்கிறா, சீட்டு பிடிச்சி லட்ச லட்சமாக பணம் வச்சிருக்கா, ஊரை சுற்றி இடமா வாங்கி போட்டிருக்கா சார். ஏ இந்தடி ஆயிஷா பேசாம இருக்கியா இல்லையா? என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற நீயே. ஆமாடி, அக்கால தங்கச்சியும் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதுல உங்க பொறுமையை வேற நாங்கள் சோதிக்கணுமாக்கும். உண்மையை சொல்லி பணத்தை வாங்கிட்டு போங்க சொல்லிட்டேன். ஏண்டி ஆயிஷா நாங்க வாங்கினா உனக்கு என்னடி செய்து? ஏ ஜோதிகா நீ போய் பதிஞ்சிட்டு வா போலாம். ஆமா சார், நாங்கெல்லாம் பொய் சொல்றோம், இவளுக்கு தான் உண்மையை சொல்றாளுக. காரு எல்லாம் வச்சிருக்காளுக சார். இதுக்கு மேல பொறுமை கிடையாது. ஏ சிம்ரனே இந்த பக்கம் கொஞ்சம் வா.
இவே எதுக்கு நம்மளை கூப்பிட்றா?
அடியே என்னைய எதுக்குடி அடிக்கிற?
அக்கா பார்த்துக்கிட்டே நிக்காத, நீ வந்து ரெண்டு போடுக்கா. இந்தா வரண்டி ஜோதிகா.
அடியே விடுங்கடி அக்காளும் தங்கச்சியும், ஏன்டி இப்படி அவளை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க?
சிம்ரனத்தை பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, புடிச்சு தள்ளுங்கத்த.
வரேன் ஆயிஷா, இரு.
ஆ அக்கா இடுப்பு உடச்சு விட்டாளு அக்கா. இந்தாடி என் தங்கச்சியை விடுங்கடி. நீ எங்கடி ஓடுற?
ஏமா நீங்களாம் பொம்பளைங்க தானா இப்படி அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க?
எல்லாம் அந்த சொட்ட தலையினால வந்தது. போய் அவனை ரெண்டு வெளு வெளுக்கிறேன் பாரு இன்னைக்கு. தள்ளுறி என்கிட்ட. ஏ இந்தாடி சிம்ரனே விடுறி என்னைய. ஏயா உன்னாலதான் எங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு.
ஏமா நீங்க சண்டை போட்டு என்னைய அடிக்கிறீங்க? ஐயோ அடிக்காத அடிக்காத, எதுக்கு என்ன அடிக்கிற? அடிக்காத அடிக்காத.
சிம்ரனத்தை இந்த முனியம்மாக்கு எவ்வளவு தைரியம் பத்தியா? ஆபீசரே போய் அடிக்கிறா பாருத்த. வான்னு அம்மா கிளம்பிடுவோம். ஐசாக்கா வாங்க நம்ம போயிடலாம், இவளுக்கு போலீஸ் கேஸ் ஆக்கிடுவாளுக போலயே.
அட ரெண்டு பேரும் பயப்படாம இருங்க, அவ மேலதான் கேஸ் வரும், நம்ம மேல ஒண்ணும் வராது.
நீங்களாம் பொம்பளைங்களா? தெரியாம உங்க ஊருக்கு வந்துட்டேன். என்னை ஆள விடுங்க, நான் இப்பயே கிளம்புறேன்.
அக்கா நீ செஞ்சதாக்கா கரெக்டு, அவனுக்கு இன்னும் ரெண்டு போடு போடுக்கா சொட்டையனுக்கு.
அக்காளும் தங்கச்சியும் நல்லா சேர்ந்துருக்காளுக, வாங்க நம்ம போலாம்.
நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணாம விட மாட்டேன். ஒரு அரசு அதிகாரியை அடிக்கிறீங்களா? இப்பயே போய் நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றேன்.
போயா, யாரை வேணாலும் கூட்டிட்டு வா, இங்கனே தான் இருப்பேன். எங்க ஜோதிகா அவளுக? இவளுகளை இன்னைக்கு ஒரு கை பார்க்கலான்னு பார்த்தேன், ஓடிட்டாளுகளா? எங்க போயிட போறாளுக? இங்கே தானே வந்தாகணும். அக்கா நீ போட்ட போர்டில் அவளுக்கு ஓடியே போயிட்டாளுக்கா அப்பாதையே. என்னக்கா நமக்கும் ஆயிரம் ரூபா கிடைக்காம போயிடுச்சு. திரும்படி வருவாங்கடி, அப்ப பாத்துக்கலாம், வா போலாம். மக்களே உங்களுக்கு எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. போயிட்டு வரோம் மக்களே. மீண்டும் நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன் மக்களே. இப்படிக்கு உங்கள் முனியம்மா. பாய்.